அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய வீடியோவை அதிகமாக பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறையா பேர்த்துக்கு தொப்பைன்னு தான் சொல்கிறீங்க. அது அது என்ன தொப்பை? வயிறு பெருசாச்சுன்னா தொப்பையா? நம்மளுடைய குடலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்ற முடியாமல் நம்மளுடைய பல எண்ணெய்கள் இதெல்லாம் சேர்ந்து கழிவுகளால் உற்பத்தி பண்ண அது கொழுப்பாக மாறி நிற்கிது அடி வயிற்றுல. இந்த இதை வந்து இன்றைக்கி நிறையா பேர்த்துக்கு யாருக்கும் தெரிய மாட்டேது. கொழுப்பு படிமானம் தான். அப்போ அதுக்கு நம்ம தூய்மையான உணவை எடுத்துக்கிட்டால் போதும். தூய்மையான உணவும் எடுத்துக்கணும். அதே சமயத்தில் மாற்று உணவை கொஞ்சம் மூணு வாரத்துக்கு முதல்ல நல்ல இயற்கை உணவு எடுங்க. ஐயா, மூணு நாளைக்கு நல்லா நீங்கள் சாப்பிட்ற எந்த உணவோ சாப்பிடுங்க. ஒரு நாள் மட்டும் காலையிலேருந்து சாயங்காலம் வரலையும் நல்ல நீர் உணவு எடுங்க. நீர் உணவுனா காலையிலேருந்து சாயங்காலம் தண்ணி தான். ஆனால் புரதமான தண்ணியாக போகணும். காலையில் எடுத்துக்கோங்க, நல்லா நீராக தண்ணி குடிக்கலாம். ஆறு மணியில் ஸ்டார்ட் பண்ணிடலாம். பசி வரும்பொழுது நீரார் தண்ணி குடிக்கலாம், மோர் குடிக்கலாம், பழச்சாறு குடிக்கலாம், பல தானியத்தை ஆட்டி குடிக்கலாம். நல்ல ஒரு கம்பு எடுத்து வேக போட்டு கம்பங்கூழ் குடிக்கலாம். கீரை தண்ணியை நல்லா வேக வச்சு கீரை தண்ணியை குடிக்கலாம். காயை வேக வச்சு காய் தண்ணி குடிக்கலாம். நல்லா இளநீர் குடிக்கலாம், கொஞ்சம் மோர் குடிக்கலாம். எவ்வளோ தண்ணிகள் எல்லாம் புரதமான உணவு. ஒரு நாளைக்கு இவருக்கு ஓய்வு கொடுத்தோம்னா இந்த உடலில் இருக்கிற அந்த பன்னெண்டு ராஜ உறுப்புகளும் நல்ல சுவாசத்தோடு நமக்கு எல்லாமே வேலை செய்கிறதுக்கு நல்லா செய்வாங்க. அப்போ நமக்கு என்ன பண்ணும், நம்மளோட உடல் வளம் வரும். அப்போ மூணு நாளைக்கு இயற்கை உணவு, மூணு நாளைக்கு நீங்கள் எப்பயுமே எடுத்துக்கிட்டால் அந்த மாவுச்சத்து உணவு. ஒரு நாளைக்கு வாரத்தில் ஏழு நாளில் மூணு நாள் மூணு நாள் ஒரு நாள் மாறிடுச்சு, உடம்பு டோட்டலாக மாறிடலாம். சாப்பிட்டுப்புட்டு நல்லா ஒரு ஆறு மணிக்கெல்லாம் உணவை முடிச்சுட்டு ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் தூங்கி பாருங்களேன். பத்து நாளைக்கு தூங்குங்க ஐயா, டோட்டல் உங்கள் உடம்பே மாறிடும். இதுதான் இந்த உடலுக்கு தேவை. எந்த இந்த உடலுக்கு எந்த ஒரு மருந்தொன்றும் வேண்டாம். ஆனால் நம்ம மருந்தை கேட்டுக்கிட்டே தான் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த தொப்பையை குறைக்கணும்னா எளிமையான வழி, தொப்பை இல்லை, தொப்பை உள்ள வயிற்றுக்குள்ளே இருக்கிற கொழுப்புகளை இப்போ பாருங்க. காலையில் உணவு சாப்பிடுங்க. அதில் ஒரே ஒரு கை பப்பாளி காய் வெட்டி எடுத்துக்கணும். நல்ல சிவப்பு அரிசி, நான் நம்ம இந்த நாட்டு அரிசி இருக்குல்ல, சிவப்பு கவுனி நல்லா ஒரே ஒரு கை.
அதே மாதிரி கொள்ளு ஒரு கை நைட்டே ஊற வைங்க. கொல்லியும் சிவப்பு கவுனியையும் ஊற வச்சு நல்லா காலையில் நல்லா மிக்சியில் ஆட்டுங்களே எதுலேயோ நல்லா மாவு ஆட்டுங்க. அந்த மாவு ஆட்டும் பொழுதே பப்பாளி காய் அள்ளி போட்டுடணும். அதுவும் மாவாயிடணும். நல்ல ஒரு நீட்டாக ஒரு அடை தோசைக்கல்ல போட்டு அப்பயே மாவை ஊற்றி நல்லா அடை போடணும். ஆனால் அந்த அடையில் நல்ல நல்ல தூய்மையான மிளகு தூளை நல்ல மிளகு எடுத்து தூள் நல்லா போட்டுக்கணும். இருபது நாள் இந்த அடையை தான் சாப்பிடணும். இந்த அடையை சாப்பிட்டுப்புட்டு ஒரு காயாச்சும் கீரையாச்சும் வேக வச்சு தண்ணி ஒன்று ஒன்று குடிச்சிக்கோங்க, முடிஞ்சு போச்சு. இது இருபத்தி ஒரு நாள் பண்ணுங்க. கடையில் நாட்டு மருந்துக்களை போய் கேளுங்க, கொடிவேலி தைலம் விற்கிது, அந்த தைலத்தை வாங்குங்க. நைட்டில் நைட் நைட்டு கொஞ்சோண்டு சுட வைங்க, லேசாக கொஞ்சோண்டு நல்லா அடி வயிறு ஃபுல்லாக மஜாஜ், நல்லா இந்த நல்லா மசாஜ் பண்ணுங்க. நல்லா அடி தொடையில் கொஞ்சம் நல்லா அந்த தொடை பகுதியில் உள்ள சதை பகுதியில் கொஞ்சம் த மசாஜ் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஆரோக்கியமாக உங்கள் உங்கள் வயிறு எந்த அளவுக்கு முட்டிக்கிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு உள்ளே போயிடும். உடல் நல்ல பாத்திரத்துக்கு நல்லா அழகான தோற்றம் வரும். இது வந்து எளிமையான முறை தான். இதை அனைவரும் செய்யுங்க. செய்ய முடியலன்னா என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. ஏன்னா இப்போ ஒருத்தர் பார்ப்பீங்க, அப்புறம் அதை செய்கிற முறையை நான் வந்து ஒருத்தர் நாங்கள் சொன்னால் தான் ஓரளவுக்கு. என் வைத்தியர்கள் வேலையே என்ன தெரியுங்களா, இன்றைக்கி எல்லாமே மக்கள் கையிலே போய் கொடுத்துடணும். வைத்தியம் பண்ணவே கூடாது. நானும் இப்போ முடிவு எடுத்துட்டேன். அதான் வைத்தியம் நான் பண்ணணும்னு நினைக்கல, வர சொல்லி இல்லைன்னா கேட்டு திரும்ப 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 சொல்லி எல்லாரும் இதை கற்றுக்கணும். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு வைத்தியரை உண்டாக்கி எல்லாம் நலமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.